என் பேர் ஸ்டெல்லா. நான் தாம்பரத்துலேருந்து வேங்கடமங்கலத்துலேருந்து வந்துட்டுருக்கேன். நான் இப்போ இந்த வருஷத்துலேருந்து தான் வந்துட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு சாட்சி வந்து என் பையன் வந்து ரொம்ப படிக்காமல் இருந்தான். அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து எங்கள் சௌந்தர்யா அவங்க தான் சொன்னாங்க. அப்போ வந்து ப்ரேயர் பண்ணும்போது அவன் அப்பப்போ ஜெபம் பண்ணும்போதே மயங்கி விழுந்துருவான். அப்படி இருந்தும் நான் மாதம் மாதம் வந்து நான் இல்லைன்னா என் பையனாவது வந்துடுவான். அப்போ வரும்போது அவனை அந்த 12th அவனுக்கு பைல்ஸ் இருந்தது, நிறைய பிரச்சனைகள் மூலமாக இருந்தது, நிறைய கட்டுகள் இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் ப்ரேயர் பண்ணுறது எப்படின்ட்டு நான் இங்கே வந்து தான் எப்படி ப்ரேயர் பண்ணணும், இரக்கத்தையும் ஜெபம் மாதிரி பண்ணணும், அதெல்லாம் நிறைய நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ வந்து அவன் 12th வந்து 360 மார்க் எடுத்தான். அப்போ வந்து லயோலா காலேஜ் தான் நாங்கள் அப்ளிகேஷன் போட்டோம். அப்போ நல்லா ஜெபத்தில் வச்சோம். நிறைய ஃபாதர்ஸ்கள் வந்து அவன் வந்து தியானத்துக்கு போயிருந்தான். அப்போ வந்து 360 மார்க்குக்கே வந்து அவனுக்கு ஃபர்ஸ்ட் ஷிஃப்டில் ஆண்டவர் வந்து அவனுக்கு ஒரு அங்கே சீட்டு கொடுத்தாங்க. அது ரொம்ப பெரிய ஆசீர்வாதம் அவனுக்கு. அதே மாதிரி ரெண்டாவது சாட்சி, நான் 14 வருஷமாக ஃபைப்ராய்ட்ஸ் கட்டினால ரொம்ப வலி, 1 வீக் அந்த வலி இருக்கும். அது ராத்திரியெல்லாம் தூக்கம் இருக்காது. அதனோட வலிக்கு நிறைய மாத்திரை, ஒரு வருஷம் நான் இந்த சித்தா மருந்து கூட நான் எடுத்திருக்கேன். அது கூட எனக்கு சரியாகலை. அந்த மருந்து சாப்பிட்டு வலி தீரவே இல்லை. அது எப்படி சொல்கிறது, டெலிவரி பெயின், அந்த பெயின் எனக்கு இருந்தது. நான் இங்கே சபைக்கு வந்து நான் ப்ரேயர் மூலயமாக வச்சு வச்சு அதெல்லாம் ஜெபம் பண்ணி எனக்கு அந்த வலியே இல்லை. உண்மையாலுமே அந்த மாத்திரை கூட நான் போகிறதே கிடையாது. போன மாதம் ஏசப்பா நான் இரக்கத்தின் ஜெபமாலை 3 மணி அந்த ஜெபமாலை வந்து நான் விடிகாலம், என்னால் மதியம் சொல்ல முடியாது, நான் விடிகாலம் எழுந்து ஏசப்பா என்னை எழுப்புவாங்க, ஆவியானட்ட சொல்லிட்டு படுப்பேன். அந்த வலி ஒரு சின்ன வலி கூட அந்த இடுப்பு வலியாடி எந்த வலியுமே இல்லை. அதே மாதிரி மூணாவது சாட்சி வந்து என் பையன் வந்து என்னுடைய இப்போ வீடு கட்டுறதுக்காக லோனுக்கு இந்த எம்ஓடிடி எனக்கு வந்து ஆன்லைன் பட்டா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் லோனுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டோம். அப்போ வந்து நான் வந்து இங்கே ப்ரேயர் பண்ணுறதுக்காக கால் பண்ணியிருந்தேன். நீ கண்டிப்பாக பயப்படாத, ஆண்டவர் திட்டத்தின்படி அந்த வீடு கட்டுறதுக்கு ஆண்டவர் ஹெல்ப் பண்ணுவாருன்னு சொன்னாங்க. அதேமாரி நான் என்னவோ ஒரு அந்த எப்படி சொல்கிறது, ஒரு ரோட்டில் நின்றுட்டு இருந்த எம்ஓடிடி பண்ணவே முடியாது. எம்ஓடிடி பண்ணாதான் எனக்கு வந்து லோன் சாங்ஷன் ஆகும். அப்போ ஏசப்பா ஆவியானவரே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொன்னேன். நான் ஏன் வந்து அந்த ஒரு கடைக்கு உள்ளாக நான் போனேன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஆவியானவரே நாங்கள் கூட்டிகிட்டு போனார். எம்ஓடிடி பண்ணுறதுக்காக ஒருத்தர்கிட்ட நான் சொன்னேன், நான் அழுதேன். ஒரு வாரத்தில் என்னால் எம்ஓடிடி பண்ண முடியலன்னு சொன்னேன். அவர் அடுத்த நாளே எம்ஓடிடி பண்ணாங்க. எனக்கு 2 நாளே எனக்கு செக்கு கைக்கு வந்தது. நான் பேஸ்மெண்ட்டை எழுப்பி இப்போ வீடு வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. பேஸ்மெண்ட்டை எழுப்பி எனக்கு கட்ட முடியுமா ஆண்டவரே நினச்சேன். இப்போ அந்த கட்டுவலை வரைக்கும் ஆண்டவர் வந்து அதை கட்டி முடிச்சிருக்காரு. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. நிஜமா இந்த சபைக்கு நான் எங்கள் சர்ச்சுக்கு வந்து ஜெபம் பண்ணுறது எவ்வளோ ஒரு மகித்துவம்ன்றது நான் நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டே இருக்கேன் நான். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.